Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு மே மாதத்திற்கான ராசி பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த மே மாதம் ஒரு ஸ்பெஷலான கிரக பெயர்ச்சி இருக்கு. இந்த மாதம் மே ஒன்னாம் தேதியே குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இதுவரைக்கும் நன்மைகளை பெற்றுக்கொண்டிருந்த ராசிகள் சற்று சாதகமற்ற பலன்களையும், இதுவரைக்கும் நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் கொடுக்க வருகிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு அமரும் இடம் மாறுபட போகிறது. அவருடைய பார்வைப்படும் இடங்களும் மாறுபட போகிறது. அதனால இந்த வருடத்துல இதுவரைக்கும் சொன்ன பலன்கள்ல இருந்து சற்று மாறுபட்டு இருக்க போகுது. அதை இப்போ விரிவா பார்க்கலாம். சிம்மம் சிம்ம ராசிக்கான மே மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் சிம்ம ராசிக்கு எந்தெந்த இடத்துல கிரகங்கள் அமர்ந்து பலன் தரப்போகுதுன்னு பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல கேது இருக்கார், ஏழாம் இடத்துல சனி இருக்கார், எட்டாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியன், உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் உச்சமாக அமர்ந்திருக்கார். புதனும் சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். இந்த மாதம் மே ஒன்றாம் தேதியே குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இதுவரைக்கும் குருவோட பார்வை உங்களோட ராசியின் மேல இருந்தது. உங்களுக்கு பல நல்ல பலன்களை குரு கொடுத்து கொண்டிருந்தார். உங்களுக்கு பாக்கியங்களை கொடுத்துட்டு இருந்தார். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற அமைப்பு, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கிற அமைப்பை குரு கொடுத்துட்டு இருந்தார். அந்த இடத்துல இருந்து குருவுக்கு நல்ல இடம்னு சொல்லப்படாத பத்தாம் இடத்துக்கு குரு பயிற்சியாகிறது ஒரு சாதகமற்ற அமைப்பு தான் சிம்ம ராசிக்கு. ஆனாலும் இந்த மாதம் குருவோட பார்வை விலகிற அந்த அமைப்புக்கு நிவர்த்தியா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் உச்சமாகி சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமா இருக்கிறது ஒரு நல்ல ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதம் நீங்க ரொம்ப வலுவா இருக்கீங்க. உங்களுடைய மனசு நல்லா திடமா இருக்கு. நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. உங்கள் உடல் வலிமையாக இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுடைய மன வலிமையும் இந்த மாதம் நல்லா இருக்கும். ஆனாலும் சனி உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சில சில குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமா இருக்கிறதுனால அந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலை, நல்ல மனநிலையிலேயே இந்த மாதம் இருப்பீங்க நீங்க. இது வரைக்கும் குடும்பத்துல கேதுவால சில குழப்பங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது. குருவோட பார்வை இரண்டாம் இடத்துக்கு விழுறதுனால குடும்ப குழப்பங்கள் ஓரளவுக்கு தீரும். ஆனாலும் ஏழாம் இடத்துல இருக்கிற சனி கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத போக்கை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இதையெல்லாம் கண்டினியூ பண்ணிட்டே இருப்பார். திருமண தடைகளை ஏற்படுத்துவார் சனி. உங்களுக்கு திருமணத்திற்கு உகந்த மாதமா இந்த மாதம் இல்லை.
எட்டாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதுனால நீங்க எத வண்டி வாகனத்துல வெளியில போகும்போதெல்லாம் ரொம்ப கவனமா போகணும். வெளியில போகும்போது பைக்ல போகும்போதெல்லாம் ஹெல்மெட் போட்டுட்டு போங்க கண்டிப்பா. எட்டாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் இருக்கிறது விபத்து ஏற்படுறதுக்கான ஒரு கிரக விபத்துகள் ஏற்படுறதுக்கான ஒரு கிரக சேர்க்கை. அதனால வெளியில போகிறப்ப வாகனங்கள் ஓட்டுறப்ப நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்கள். ஒரு நல்ல பதவியில அதிகாரத்துல இருக்கிற சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா குருவோட பார்வை உங்களோட ராசி மேல இருந்து விலகிடுச்சு. சனியோட பார்வை உங்களோட ராசிக்கு வந்திருக்கு. குரு பத்தாம் இடத்துல இருக்கார். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறது சிலருக்கு யோகத்தை தரும், சிலருக்கு அவயோகத்தை தரும். அதனால உங்களுடைய பதவிகளையும் அதிகாரத்தையும் காப்பாத்திக்கிறதுக்கு நீங்க மிகவும் நேர்மையா இருக்கிறது ரொம்ப அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்க வேண்டாம். இதுவரைக்கும் தவறுகள் செஞ்சு மாட்டிக்காம இருந்த நீங்க இது இப்போ தவறுகள் செய்யாத நிலைமையிலையும் நீங்க சில சிக்கல்களுக்கு ஆளாகிற சூழ்நிலை ஏற்படும். அதனால நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுடைய வேலை, தொழில், பதவி, அதிகாரம் இந்த அமைப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். குருவோட பார்வை இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம் இந்த இடத்துல எல்லாம் விழுறதுனால உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் ஏற்படுது, வாகனம் வாங்குற யோகம் ஏற்படுது, குடும்பத்துல இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் தீரும். உங்களுக்கு சுப கடன்கள் ஏற்படுற சூழ்நிலை ஏற்படும். சுப வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்குற சூழ்நிலை, வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குற சூழ்நிலை, படிப்புக்காக கடன் வாங்குற சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படும். குருவோட பார்வை நேரா நாலாம் இடத்துல விழுறதுனால மாணவர்களுக்கு இந்த வருடம் இந்த மாதம் ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. உங்களுடைய படிப்பு விஷயத்துல, உங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் தான் இந்த மாதம், இந்த வருடம் முழுவதுமே. ஏன்னா குரு இந்த வருடம் முழு ஒரு வருடத்திற்கு உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்க போறார். இது வரைக்கும் சனி நாலாம் இடத்தை பார்த்ததுனால உங்களுக்கு மாணவர்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமா இருந்திருக்கும். படிப்புல ஒரு கவனம் இல்லாத தன்மை, க கவன சிதறல்கள் இதெல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கும். ஆனா இப்போ உங்களுக்கு இப்போ அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்துருவீங்க. படிப்புல ஆர்வமா படிப்பீங்க. படிப்புல கவனம், படிப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கைங்கிறத புரிஞ்சு நீங்க படிக்க ஆரம்பிச்சிருவீங்க மாணவர்கள். பத்தாம் இடத்துக்கு குரு வந்ததுனால தொழில் மாற்றங்களை ஏற்படுத்துவார். தொழில் அதாவது உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கும்போது நல்ல தொழிலுக்கு உங்களை மாற்றம் செய்வார். உங்களுக்கு அவயோக தசை நடக்கும்போது உங்களுடைய நல்ல தொழிலிருந்து நல்ல வேலையிலிருந்து உங்களுக்கு அதற்கும் கீழான ஒரு வேலைக்கோ தொழிலுக்கோ உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும் குரு பயிற்சி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குருவோட பார்வை விலகினாலும் சனியோட பார்வை உங்களுடைய ராசி மேல விழுந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாகிறது இந்த நிலைமைகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. மே மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமைகிறது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.